தூக்கு. ஒரு மரக்கன்று வச்சு வளர்க்குறது அப்படின்றது பார்த்துருப்போம். இரு இரு இரு, கையை இங்கே வச்சு நல்லா எடுத்து விடுங்க. ஆனால் ஒரு மரத்தை வேரோட பிடுங்கி உயிர் தாய் மண்ணோடு எடுத்து பாதுகாப்பாக இன்னொரு இடத்துல வைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயமாகவும் இருக்கும். நிறைய பேர் பார்த்திராத விஷயமாகவும் இருக்கும். கூட எவ்வளோ மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் புயலே அடித்தாலும் மரம் மறுநடவு பண்ணி ஒரு மரத்தை வேரோடு எடுத்துட்டோம்னா மண்ணில் வைக்காமல் நாங்கள் தூங்க மாட்டோம். இது ஒரு காதலுங்க, மரத்து மேலே உள்ள ஒரு அன்பு.
தமிழ்நாட்டில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படுகின்றன. ஆனால் பல ஆண்டுகளாக மக்களுக்கு நிழல் கொடுத்த மரங்களை வெட்டப்படாமல் பாதுகாத்து மீண்டும் உயிர் கொடுக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார் சையத். சையத் தொடங்கியுள்ள கிரீன் கேர் அமைப்பு கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான மரங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்துள்ளது.
இதை வந்து இப்போ இந்த சாலை விரிவாக்க பணி நடக்கிறதுனால, இந்த பணிக்கு இடையூறாக இருக்கிறதுனால இந்த மரத்தை பிடுங்கி வேறு இடத்துல கொண்டு போய் பக்கத்தில் தான் நடுறோம். இந்த மரம் வந்து வெட்டி வீணாக விறகாக போகக்கூடாது, இது ஒரு உயிர் அப்படின்ற உணர்வோட இதை மாற்றி நடணும்னு சொல்லி நம்ம தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் வந்து இந்த பணிகளை முன்னெடுத்து பண்ணுறாங்க. நல்லா இங்கே வந்துருங்க, அப்படியே அழகாக தூக்கிடுங்க. இந்த வேர்கள் தான் வந்து மரத்தோட முக்கியமான ஆணி வேர். இங்கே இருக்கு பாருங்க, நடுவில் வருது இல்லையா? இதை நம்ம வந்து பாதுகாப்பாக எடுக்கணும் எப்போவுமே. அப்போ தான் அந்த மரத்தோட வாழ்வு வந்து உறுதியாக வளரும் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த வேரில் தான் இருக்குது.
திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் நடைபெறும் தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்காக வெட்டப்படவிருந்த 200க்கும் மேற்பட்ட மரங்களுக்கு சையத் புத்துயிர் கொடுத்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலைத்துறையுடன் இணைந்து இந்த மறுநடவு பணி செயல்படுத்தப்படுகிறது.
வேப்ப மரம், புங்க மரம், பூவரச மரம், அரச மரம், அத்தி மரம், நாவல் மரம், இது போன்ற நம்ம மண்ணின் வகை சார்ந்த மரங்கள் எல்லாமே இருக்குது. அப்போது இந்த மரங்கள் அத்தனையுமே நம்ம வச்சு அத்தனை மரங்களும் அங்கே வளர்ந்துருக்கு. முதல்லாம் பார்த்திங்கன்னா சாலை விரிவாக்க பணிகளுக்கு மரங்கள் எல்லாம் முதல்ல வெட்டிடுவான், அதுக்கப்புறம் தான் மரத்துக்கு ரோட்டுக்கு மார்க்கே பண்ணுவாங்க, சென்டர் மீடியனே போடுவாங்க. இன்றைக்கி அந்த நிலை தமிழ்நாடு முழுக்க மாற்றிருக்கோம்.
என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் நான் ஒரு 15 வருஷத்தில் ஒரு 6, 7, 8 ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் இது வரைக்கும் ட்ரீ டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து போனது இல்லை. மரங்களை வெட்டிட்டு அதுக்கு பதிலாக சின்ன மரங்களை கொண்டு போய் திருப்பி ரீப்ளான் பண்ணுவோம். பட் இது வந்து ப்ரெசண்டாக இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷனில் இது ஒரு முன்னெடுத்து ஃபஸ்ட் டைம் என்னோடய லைஃப் சைக்கிளில் பண்ணுறேன். அதுவும் சக்ஸஸ் ரேட் ஆனதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ நம்ம சாணி வச்சு கட்டணும்ல, அங்கே பாருங்கள் எப்படி முளைச்சிருக்கு பாருங்க இந்த இடத்துல.
ஆமாம். சில மக்கள் வந்து கேட்டாங்க, இதெல்லாம் வந்து சாத்தியமாடுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு சொன்னோன்னா, இல்லை சாத்தியம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், அதை வந்து சாத்தியப்படுத்தி கொடுக்குறோம். அதாவது யாரெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களோ அந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இது சந்தோஷப்படுறாங்க. மேம்பாலமும் கிடச்சிருது, ஆனால் அங்கே இருக்க மரங்களும் காப்பாற்றப்பட்டு ஒரு இடத்துல நடப்படுது. அப்போ வந்து இது வந்து மக்களுக்கு வந்து ரெட்டை சந்தோஷமாக இருக்குது. அதாவது இயற்கையே அழியாமல் டெவலப்மெண்ட்டும் நடக்குது. அப்போ இந்த இதுதான் வந்து இந்த உலகத்துக்கும் தேவை.
இதேபோன்று கோவை மாவட்டம் அன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையம் வரையிலான சாலை விரிவாக்கப் பணிகளுக்காக 1000த்திற்கும் மேற்பட்ட மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட உள்ளன. ஆனால் அவற்றில் 200க்கும் மேற்பட்ட மரங்களை வேரோடு பிடுங்கி மறுநடவு செய்யும் பணியில் இறங்கியுள்ளார் சையத்.
அன்னூர் மேட்டுப்பாளையம் சாலை வந்துங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மாவட்டங்களை இணைக்கக்கூடிய ஒரு சாலை. அந்த சாலையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 262 மரங்களை மறுநடவு பண்ணுறோம். ஏன்னா மற்ற மரங்கள்லாம் புளிய மரங்கள், புளிய மரங்கள் திரும்ப மறுநடவு பண்ணி வரலை. ஆனால் நாங்கள் அதையும் விடலை, அதையும் கள ஆய்வுகள் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஒரு மரம் தானே, இதை பிடுங்கி போட்டால் என்ன, நான் 1000 மரம் நடுறேன் அல்ல. நீங்கள் பிடுங்கி போடுற மரத்தினுடைய வயது குறைஞ்சபட்சம் 10 வயதாவது இருக்கும். நீங்கள் நடுற மரம் இன்றைக்கி இருக்கிற மரம். அப்போது அந்த மாதிரி ஒரு மரம் வரக்க ஒரு 10 வருஷத்தை நம்ம இழந்திருப்போம். அப்போ இது மாதிரி மரங்களை மறுநடவு பண்ணும்போது நம்ம அந்த ஆக்சிஜனுடைய அளவை அப்படியே மீட்டெடுக்கிறோம், அந்த பசுமையை குறையாமல் பாதுகாத்துக்கிறோம். அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக நாங்கள் பார்க்குறோம்.
நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நிழல் கொடுத்து சுற்றுச்சூழலை பாதுகாத்த மரங்கள் இவரின் முயற்சியால் வெட்டப்படாமல் பாதுகாக்கப்பட்டுள்ளன.
ஒரு இலையை கூட நம்மளால் உலகத்தில் இருக்க அத்தனை நிதியை திரட்டி உள்ளே கொண்டு போட்டு அத்தனை விஞ்ஞானிகளை சேர்த்தாலும் ஒரு இலையை நம்மளால் செய்யவே முடியாது. ஒரு மரமாக கொடுத்தா தான் இலை, அதுவாக வந்தால் தான் துளிர். அப்போது முடியாத விஷயத்தை அழிக்கக்கூடாது. உலகெங்கும் இருக்கிற மூச்சுக்கு சொந்தக்காரர்கள் மரங்கள். அந்த மரங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னா நம் வாழ்நாள்னா நம் தலைமுறை மகிழ்ச்சியாக இருக்கும்.